green touch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் மூணு ஏக்கர் சார், விவசாய நிலம். கிணறு சர்வீஸோட கிணறை பாருங்கள் சார். அப்படி நெல் பயிர் பாருங்கள், ஃபுல்லாகவே நெல் பயிர் வச்சுருக்குறாங்க. புஞ்ச லேண்டு, தார் ரோட்லேயே இருக்குங்க. ஃப்ரீ இபி சர்வீஸோடு இருக்குது சார். நல்ல கிணறு, தண்ணி வளமான கிணறு, மூ போகும் பயிர் வச்சுக்கலாம். தார் ரோட்லேயே இருக்குங்க. பஸ் விட்டு இறந்து இறங்கி நடந்து போகிற தூரத்துலேயே இடம் இருக்குங்க. வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.